கண்மணி வெண்ணிலா கிட்ட போயிட்டு, "இங்க பாரு வெண்ணிலா, நீ அன்புவ பத்தி தப்பா பேசுறதெல்லாம் இதோட நிறுத்திக்கோ" அப்படின்னு சொல்றாங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு, "கண்மணி உன் நல்லதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அன்பு உன் மேல உண்மையான பாசமாவே இல்ல" அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மறுபடியும் சொல்றாங்க. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு, "எது போலியான பாசம்ன்னு சொல்ற? நேத்து வெடி போடும்போது அந்த ராக்கெட் என்ன நோக்கி வரும்போது அந்த அன்பு கைய வச்சு பிடிச்சாங்களே, அத பொய்யான பாசம்ன்னு சொல்றியா? இல்லன்னா எங்க ரூமுக்கு பாம்பு வந்துச்சு. கொஞ்சம் ஆனாலும் அந்த பாம்பு என்ன கொத்தியிருக்கும். நான் இப்போ உயிரோட உன் முன்னாடி நின்னு பேசியிருக்க மாட்டேன். ஆனா அன்பு தன்னோட உயிர பணயமா வச்சு அந்த பாம்ப கையாலேயே தூக்கி வெளியில எறிஞ்சாங்க. அப்ப கூட நான் கேட்டேன், எதுக்குங்க இப்படியெல்லாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. அப்ப எனக்கு உன்னுடைய உயிர் தான் முக்கியம் கண்மணி. நீ நல்லா இருக்கணும். நீ நல்லா இருந்தா என்ன பார்த்துக்குவல்ல அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. அது என்ன போலியான அன்பா வெண்ணிலா? இங்க பாரு, இனிமேலும் அன்ப பத்தி எதுவும் என்கிட்ட வந்து தப்பா பேசாத. அன்பு என் மேல உண்மையா தான் பாசமா இருக்காரு. அவர் உண்மையான காதல நானும் இன்னும் புரிஞ்சுக்கலன்னா நான் ஒரு முட்டாள்ன்னு தான் சொல்லுவேன். நீ நினைக்கிற மாதிரி அன்பு என் மேல போலியான பாசம்லாம் காட்டல. நீ என்கிட்ட சொல்ற மாதிரி அன்பு என்ன போலியான காதலிக்கிற மாதிரி நடிக்கல. அவர் உண்மையா தான் என் மேல அன்பா அக்கறையா இருக்காரு. இத்தனைக்கும் நேத்து நைட்டு ஃபுல்லா எனக்கு காய்ச்சல். நான் சரியா தூங்க கூட செய்யல. நான் நல்லா தூங்கணும்னு சொல்லிட்டு என் பக்கத்துல இருந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. வேற யாராவது அதை பண்ணியிருப்பாங்களா? என் மேல உண்மையான அன்பு இருக்க போய் தானே அன்பு வந்து இதெல்லாம் பண்றாரு எனக்காக. இனிமேலும் அன்பை பத்தி ஏதாவது தப்பா பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா இருந்துகிட்டு, இங்க பாரு கண்மணி, நீ அன்பு இன்னும் புரிஞ்சுக்கல. அந்த ராக்கெட் உன் மேல பட்டுச்சுன்னா உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு பதில் சொல்லணும்ல, அதுக்காக தான் உன்னை காப்பாத்திருப்பாரு. அந்த பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்தினதும் அந்த காரணத்துக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா ஃபீவரா இருக்கும்போது என் பக்கத்துல உட்காந்து அக்கறையா எதுக்கு கவனிச்சுக்கணும்? அது என்ன அவங்க அம்மாவுக்கு பயந்து தான் என்கிட்ட அக்கறையா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கணுமா? அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லல? என் பக்கத்துலயே உட்காந்து நைட்டு ஃபுல்லா தூங்காம யாரடி பாத்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்கறாங்க வெண்ணிலா கிட்ட. இங்க பாரு கண்மணி, உனக்கு எப்படி நான் புரிய வைக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. நீ ஒன்னும் புரிய வைக்க வேண்டாம், இனிமேல் இதை பத்தி என்கிட்ட பேசாத, அன்புவை பத்தி என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு, இவ என்ன என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டா, அன்புவை இவ விட்டு கொடுக்கவே மாட்டா போல்கே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.